வாக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ்க்குள்ளேயே நான் நடப்பேன். அதனால் கை கால்லாம் வலிக்கும் எனக்கு. அதனால் சும்மா ஒரு 10 நிமிஷம். ஹலோ ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோட day in my life weight லாஸில் டெய்லி ரொட்டீன் என்ன நடக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக கவர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ மார்னிங் எழுந்திரிச்ச உடனே ஆஸ் யூஷுவல் டீ. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, டீ குடிக்கிறது வந்து நல்லதா வெயிட் லாஸில் அப்படின்னு கேட்டாங்க. நல்லது இல்லை தான். நான் எல்லா கிரேவிங்ஸுமே கண்ட்ரோல் பண்ணிக்குவேன். ஸோ அதனால் ஏதாவது ஒரு விஷயம் கொஞ்சம் என்னால் முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து டீ குடிக்கிறது தான். ஸோ அது மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை மார்னிங் ஆர் ஈவினிங் எடுத்துப்பேன். பெஸ்ட்டு வந்து ஈவினிங் எடுத்துக்கிறது. பட் வந்து மார்னிங் எழுந்தோடனே எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். 6 o'clock எழுந்திரிச்சு சமைக்க ஆரம்பிக்கிற டைமில் பசிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் 7 o'clock வந்து கம்பல்சரி ஒரு கப் டீ குடிப்பேன். ஸோ இப்போ மார்னிங் வந்து எனக்கு தேவையான ஃபுட் வந்து சமைச்சு வச்சுட்டேன். ஸோ என்னென்னலாம் சாப்பிட்றேன்னு பாருங்கள். இப்போ மணி வந்து 8:30 ஆகுது. 8:30 to 8:45க்குள்ளே எப்போவுமே சாப்பிட்ருவேன். ஸோ அப்போ தான் 9:30 போல் எனக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க, நீங்கள் ஃபுல்லாக என்னோடய ரொட்டீன் என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள் முடிஞ்சால். ஸோ இன்றைக்கி வந்து நான் என்ன சாப்பிட போகிறேன் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முட்டை வந்து இப்போ பாயில் ஆகிட்டுருக்கு. மற்ற ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. ஸோ பாருங்கள் காலையில் நான் என்ன சாப்பிட போகிறேன்ட்டு.
பப்பாயா வாங்கியிருந்தேன். ஸோ வந்து அந்த விதை இருக்கும்ல, அந்த விதை இருக்கிற பப்பாயா தான் வந்து ரொம்ப நல்லது. ஸோ நீளமாக இருக்கிறத பார்த்து வாங்குங்க. ஏன்னா அந்த குட்டையாக இருக்கிற பப்பாளி பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது. அப்புறம் வந்து கேப்சிகமில் லைட்டாக பெப்பரும் சால்ட்டும் ஆட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எனக்கு கேப்சிகம் வெறுமனே சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அது வந்து நல்லா மெட்டபாலிசம் லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதனால் அதை நான் சாப்பிடுவேன். பாயில்டு எக்கு கொஞ்சமாக வந்து டேட்ஸும் பாதாமும் வச்சுருக்கேன்.
இன்றைக்கி வந்து இதான் சாப்பிட போகிறேன். பார்க்க வந்து எந்த அளவுக்கு ஃபில்லிங்காக இருக்குது. கண்டிப்பாக அதை சாப்பிட்டேன்னா எனக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்லா ஃபில்டாகவே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளுடைய வேலையை பார்க்கலாம். என்னென்னு அதுக்கப்புறம் நான் பண்ணுறேன்றதும் உங்களுக்கு நான் கவர் பண்ணுறேன்.
சாப்பிட்றா. ஏய், மணி 8:45.
இந்த டயட்டில் வந்து ரெகுலராக நான் இதே மாதிரி ஃபுட்டு தான் எடுத்துப்பேன். பட் இடையில வந்து கொஞ்சம் ஏதாவது பசிக்கும்போது தண்ணி குடிச்சிருவேன். ஏன்னா பசிக்குதுனாலே தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா நார்மலாகிடும். இடையில கொஞ்சம் நீங்கள் கிரேவிங்ஸ் கண்ட்ரோல் இல்லாமல் கொஞ்சம் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் குவான்டிட்டியில் ஏதோ ஒன்று ஆசைப்படுற விஷயத்த நீங்கள் சாப்பிட்ருங்க. ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டாம். இதுதான் நான் கொடுக்குற அட்வைஸு, நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது. எனக்கு வெயிட் லாஸ் வந்து ஆகுது, ஒரு 5 kg வரைக்கும் கம்மி பண்ணியிருக்கு அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் சீரியஸாக இருக்கணும் அப்படின்னா, ரொம்ப சீரியஸாக இருந்தேன்னா கண்டிப்பாக விட்டுருவேன். அதனால் ஓரளவுக்கு லெத்தாஜிக்காக இருக்கும்போது தான், லெத்தாஜிக்கானால் அந்தளவுக்கு இல்லை, ஒரு சில டைம் வீக்லி ஒன்ஸ் வந்து அது மாதிரி சீட் டே மாதிரி எடுத்துப்பேன். ஸோ அப்போ வந்து நான் ஏதாவது கொஞ்சமாக எடுத்து சாப்பிட தான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ நீங்கள் ரொம்ப வெயிட் லாஸ் ஆகணுன்னா ரொம்ப பயப்பட வேணாம். என்னோடய மெத்தட் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு புரியும்.
சீக்கிரம் சாப்பிடு ரவீன்.
இந்த வெயிட் லாஸ் ஜேர்னி வந்து நான் கொஞ்சம் ஆசைப்பட்டு செய்கிறேன். ஸ்லிம் ஆகிறோம், சீன் போடுறோன்ற மாதிரி. அதனால நான் வந்து குழந்தைங்களுக்கு தேவையான விஷயங்களும் பண்ணிவிட்டு, ஃபேமிலியில் உள்ள தேவையான விஷயத்தையும் பண்ணிவிட்டு, ப்ளஸ் எனக்கு தேவையானதையுமே வந்து நான் அழகாக அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்களுமே வந்து கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு இந்த வெயிட் லாஸில் வந்து இறங்குனீங்கன்னா மட்டும்தான் அதை வந்து நம்ம ப்ராப்பராக கொண்டு போயிட்டு வெயிட்டை வந்து கம்மி பண்ண முடியும். நான் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 2 hours time இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 1.5 மணி நேரமாக டைம் இருக்கும். அதுக்குள்ளே வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு லைட்டாக நான் எக்ஸசைஸ் பண்ணுற இடத்துல மாப் போட்டுருவேன். ஏன்னா சம்டைம்ஸ் நான் எக்ஸசைஸ் பண்ணும்போது கீழேலாம் இறங்குற மாதிரி வரும். ஸோ அதனால் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ வந்து நான் இறங்கிட்டேன் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு. ஒர்க் அவுட் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து பாத் எடுத்துப்பேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலாரம் மாதிரி செட் பண்ணிப்பேன். இப்போ வந்து 10:35லேருந்து 11:35 வரையும்னா 11:35க்கு அலாம் வச்சுருவேன். அது வரைக்கும் கஷ்டப்பட்டு அந்த அலாம் செக்கே பண்ண மாட்டேன். அந்த ஒரு மணி நேரம் அதுவே அடிக்கிற வரைக்குமே நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவேன். இடையில கொஞ்சம் டயர்ட்னஸ் ஆச்சுன்னா நான் உட்காந்துருவேன். ஒரு 2 மினிட்ஸாவது உட்காந்துட்டு என்னோடய ஒர்க் அவுட் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஒர்க் அவுட் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஹெவியான ஒர்க் அவுட் இன்றைக்கி ஆட் பண்ணது இதுதான். இது வந்து இன்ஸ்டாகிராமில் ஒருத்தவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு பண்ணேன். எனக்குன்னு ஒரு 15 எக்ஸசைஸ் இருக்குது. ஸோ அதுதான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது. அதர்வைஸ் எனக்காவது ஒரு சில விஷயங்கள்லாம் நான் ஆட் பண்ணுவேன். கண்டிப்பாக நீ கொஞ்சம் ஹெவி ஒர்க் அவுட் பண்ணணும், என் உடம்பு ஒத்துழைக்குது அப்படின்னா கொஞ்சம் ஹெவியாக தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா ஸ்வெட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணிடுவேன்.
சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து ஏதாவது ஒரு சாங் ஓடும், ஏதாவது சாங் சேனல் போட்டு விட்டுருவேன். ஸோ வந்து எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு மணி நேரம் பண்ணி முடிச்சிடுவேன். ஸோ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்னோடய ரொட்டீன் அடுத்து என்னன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். பாருங்கள், இது மாதிரி ஏதாவது ஒரு சாங் ஓடிட்டு இருக்கும் ஏதாவது ஒரு சேனலில், ரிலாக்ஸாக பார்த்துட்டு அப்படியே ஒர்க் அவுட் பண்ணுவேன்.
எக்ஸசைஸ் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் வந்து எனக்கு கொஞ்ச நேரம் படுக்கணும் போலவே இருக்கும். ஸோ அதனால் அந்த ரெஸ்ட் டைம் வந்து கம்பல்சரி நான் எடுத்துப்பேன். ஏன்னா எக்ஸசைஸ் பண்ண உடனே போய் குளிக்கிறதோ அது மாதிரி எதுவுமே பண்ண மாட்டேன். கொஞ்சம் நான் வந்து என்னை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பாத் எடுத்துப்பேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். நீங்கள் டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் இருக்கும், வெயிட் லாஸும் இருக்கும், சேம் டைம்ஸ் வந்து ஹேர் ஃபாலும் ஆகிடும், உடம்பு வந்து டக்குன்னு டீஹைட்ரேட் ஆகும். அதனால் கம்பல்சரி வாட்டர் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதே போல் வீக்லி 3 டைம்ஸ் வந்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அதனால் ஹேரில் வந்து நிறைய டர்ட் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அதனால் நிறைய முடி கொட்டும். அதுதான் ரீசன், வேறு எந்த ரீசனும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து டீடாக்ஸ் ட்ரிங்க்கும் குடிச்சிட்டு இது மாதிரி டைம்ஸ் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே மெயின்டைன் ஆகும். உடம்புக்கு உடம்பும் உங்களுக்கு வந்து குறையும், சேம் டைம் வந்து ஹேரும் வந்து கண்ட்ரோல்டாக இருக்கும், ஃபால் ஆகாமல். ஸோ இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஈவினிங் வந்து என்ன சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், என்ன சாப்பிட்றேன் அப்படின்ட்டு. ரெகுலராக அது சாப்பிடணும்னு கிடையாது, ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ ஈவினிங் உங்களுக்கு என்னென்ன சாப்பிட்லான்றதை உங்களுக்கு ஐடியா சொல்கிறேன். இது இனிப்பா இருக்கா?
ஆ.
இனிப்பா இருக்கா?
ஆ.
வாங்க, இப்போ வந்து பப்பாளி சாப்பிட போகிறேன். இது ஃபுல்லாக எனக்கு கிடையாது, பசங்களுக்கும் சேர்த்து தான். நல்லாருக்குடா.
ஆ, ஓகே.
ம்.
அம்மா, இங்க பாருங்க. 1, 2, 3. வெளியே போய் விளையாடு.
வாட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 4 லிட்டர் குடிக்கிறேன் நான் தண்ணி மட்டும். ஆனால் என்னோடய வெயிட்டுக்கு வந்து 3 லிட்டர்ஸ் குடிக்கலாம். நான் வந்து மார்னிங் எந்திரிச்ச உடனே 1 லிட்டர் குடிச்சிருவேன் எப்படியோ. ஏன்னா நான் டீடாக்ஸ் ட்ரிங்க் வேறு குடிக்குமா, ஸோ அதனால் எப்போயாவது கணக்கு பார்த்தோம்னா ஒரு 4 லிட்டர்ஸ் வந்து வயிற்றுக்குள்ளே போடும். ஸோ வந்து நம்ம டயட் ஃபாலோ பண்ணால் மட்டும் பத்தாது, எக்ஸசைஸ் பண்ணால் மட்டும் பத்தாது, கம்பல்சரி வந்து தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எடுத்துக்காமல் நம்ம டயட்டை ஃபாலோ பண்ணி ரிசல்ட்டு கண்டிப்பாக வராது. ஸோ அதனால் தண்ணியை மட்டும் எப்போவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இது வந்து என்னோடய வாக்கிங் டைம். வாக்கிங் டைம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பேஸ்குள்ளேயே நான் நடப்பேன். ஸோ ஒரு 10 நிமிஷம் தான் நடப்பேன், ரொம்ப நேரம்லாம் நடக்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி எக்ஸசைஸ்லாம் பண்ணியிருக்கறனால கை கால்லாம் வலிக்கும் எனக்கு. அதனால் சும்மா ஒரு 10 நிமிஷம் நடப்பேன் நான். ரெகுலராக பண்ணுறேன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா வீக்லி ஒரு 2 டைம்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன். எனக்கு அது என்னால் முடியல, தூக்கம் வருது அப்படின்னா கம்பல்சரி அந்த வாக்கிங் மட்டும் ஸ்கிப் பண்ணிடுவேன். அதர்வைஸ் கண்டிப்பாக ஒரு 5 டேஸ் ஆகுது நடந்துடுவேன். ஸோ இதெல்லாம் வந்து என்னோடய ரெகுலர் ரொட்டீனில் நான் ஃபாலோ பண்ணுற விஷயம். ஸோ வெயிட் லாஸில் இருக்கிறவங்க இது மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் போடுறேன். ஏன்னா டெய்லியும் நான் ரெகுலராக இதாக பண்ணிகிட்ருப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் ஃபுட்டு வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். நான் எடுத்துக்கிற ஃபுட்டு வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். நான் ஈவினிங் நான் சாப்பிட்றது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்துப்பேன், ஃப்ரூட்ஸ் எடுத்துப்பேன். 6 o'clock மேலே நான் எதுவுமே சாப்பிட்றது கிடையாது. ஓகே, எனக்கு பழகிடுச்சு. என் உடம்பு வந்து 2 வேளைக்கு சாப்பிட்டு பழகிடுச்சு. இருந்தாலும் ஃப்ரூட்ஸ் நம்ம நல்லா நிறைய எடுத்துக்கிறோம் இல்லையா, அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வேறு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வெயிட் லாஸில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக சப்போர்ட் கொடுங்க. Thank you for வாட்சிங். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் சுஜிதா. டாடா.